அன்பார்ந்த தோழர்களுக்கு வணக்கம். அனைவரும் என்னை பொறுத்தருளும்படி கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் காலை முதல் ஒரு பணி நிமித்தமாக இருந்துவிட்டேன். ஒரு 12 மணிக்கு தான் எனக்கு தேமுக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் மரணமடைந்து விட்டார் என்ற செய்தி தெரிந்தது. உடனடியாக கபிலன் அவர்களை தொடர்பு கொண்டேன். அதற்கு முன்னதாக கடலூரை சார்ந்த நல்லனசாமி அவர்கள் இது மாதிரி அவருடைய இறுதி அஞ்சலிக்கு சென்று வருமாறு என்னை பணித்தார். நானும் கபிலன் அவர்களை தொடர்பு கொண்டேன். புறப்பட்டு வருமாறு கூறினார். நாளை தான் தகனம் நடைபெறுவதாக சொல்கிறார்கள். எனவே இன்று மாலையோ அல்லது நாளை காலையோ கண்டிப்பாக நான் சென்று அந்த இறுதி அஞ்சலியில் கலந்து கொள்வேன் என்று கூறிக்கொள்கிறேன். ஏனெனில் என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கே. எத்தனையோ முறை நம்ம சென்னையில போராட்டம் பண்ணியிருக்கிறோம். போராட்டம் பண்ணி நம்மளை கலைச்சி விடுவாங்க. ஒவ்வொரு முறை கலைச்சி விடும்போதும் நம்ம போயிட்டு புகலிடம், அதாவது புகலிடம் தேடனா எங்கேயுமே கிடைக்காது. கல்யாண சத்திரத்துலேயும் தங்க முடியாது, பஸ் ஸ்டாண்ட்லேயும் தங்க முடியாது. ஒரு முறை அன்னியார் அவர்களுக்கு ஃபோன் மூலம் தொடர்பு கொண்டு அனுமதி கேட்ட உடனே அனைவருக்கும் அனுமதி அளித்து அன்று இரவே அனைவருக்கும் டீ காஃபி வாங்கி கொடுத்து மறுநாள் காலை அனைவருக்கும் பிரியாணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது, இருந்து சாப்பிட்டு விட்டு தான் செல்ல வேண்டும் என்று உபசரித்து அனுப்பினார்கள். அதே மாதிரி இன்னொரு போராட்டத்தில் அன்னியார் நம்மளுடைய, அதாவது 8 நாள் போராட்டம்னு நினைக்கிறேன், கூடவே நம்ம கூடவே ஒரு மணி நேரம் நம்ம போராட்ட களத்துல உட்கார்ந்தாங்க. அதனால கண்டிப்பா அந்த நன்றி கடன் நமக்கு உள்ளது. எனவே நான் நாளை காலை சென்று அந்த இறுதி அஞ்சலில் கலந்து கொள்வேன் என்று உறுதியாக கண்டிப்பாக சொல்லிக் கொள்கிறேன். மேலும் தன்னலம் கருதாது வாழ்ந்து மறைந்த புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் உள்ள இறைவனை நாம் அனைவரும் பிரார்த்திப்போமாக என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். அதே சமயம் நாளை கல்வி அமைச்சரை சந்திப்பதாக இருந்த நிகழ்வு தற்செயலாக ரத்து செய்யப்படுகிறது. ஏனெனில் வருகின்ற 3ஆம் தேதி முக்கிய பொறுப்பாளர்கள் ஒரு 10 பேரை சந்திப்பதற்கு, அதாவது கல்வி அமைச்சரை சந்திப்பதற்கு காவல்துறை மூலமாக ஏற்பாடு செய்து தரப்பட்டுள்ளது. எனவே முக்கிய தலைவர்கள் 3ஆம் தேதி சென்று கல்வி அமைச்சரை சந்திக்கிறோம். அதன் பிறகு உடன்பாடு எட்டவில்லை எனில் நீதிமன்ற அனுமதியுடன் போராட்டம் மேற்கொள்ளலாம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாளைய நிகழ்வு ரத்து செய்யப்படுகிறது. எனவே எவரும் கல்வி அமைச்சரை பார்ப்பதற்காக வர வேண்டாம். விருப்பப்பட்டால் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த எவருக்கேனும் விருப்பம், அதாவது எண்ணம் இருந்தால்
வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். மின்னல் ரவி.